இன்றைக்கி அடிக்கிற வெயிலில் சப்பாத்தி கள்ளி பழம் பறிக்க போய் செம்ம கடுப்பாகி போச்சு. ஏன்னா எங்கேயுமே பழங்கள் இல்லை, நிறைய இடங்கள்ல செடிகளும் அழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த செடி வந்து ஞாபகம் வந்துச்சு. இது போன டைம் போனப்போ பிஞ்சாக இருந்துச்சு, ஒரு பழம் கூட இல்லை. இந்த டைம் போய் பார்க்கலாம், ஆனால் ரொம்ப தூரம், பரவாயில்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 15 கிலோமீட்டர் நம்ம வீட்டிலேருந்து. அப்புறம் போய் பார்த்தா இவ்வளோ பழங்கள், ஃபுல்லாமே பழங்கள். அதில் வந்து செங்காய் கூட இல்லை, எல்லாமே சிவப்பு சிவப்பாக பெரிய பழங்களாகவே இருந்துச்சு. ஆனால் எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, இந்த மாதிரி சிவப்பாக இருக்க பழங்களை கொரியரில் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வரும்போது ஜாமாக தான் வரும். அதுதான் பயம். நம்ம இங்கே பார்த்து பார்த்து அனுப்புவோம், ஆனால் உங்களுக்கு வரும்போது டேமேஜ் ஆகும் வரும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ எனக்காக அப்படின்னும் போது அவங்க கொஞ்சம் பார்த்து தான் அனுப்புகிறாங்க. ஆனால் இங்கேருந்து போகும்போது நல்லா சேஃபாக தான் போகுது. அதுக்கப்புறம் ஒரு 3 கை மாறி தான் உங்கள் கையில் வரும். அப்படி வரும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல டேமேஜ் ஆயிடுது. அதனால தான் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சிவப்பாக இருக்கிற பழங்கள் கேட்கும்போது நான் வந்து டேமேஜ் ஆயிருங்க, இந்த மாதிரி பழங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது. ஆனாலும் ரிஸ்க் எடுத்து சில டைம் போட்டு விடுவேன். அப்படி போகும்போது சில பேர்த்துக்கு நல்லா சேஃபாக டெலிவரி ஆகுது, நம்ம எப்படி அனுப்புகிறோமோ அந்த மாதிரி. சில பேர்த்துக்கு வந்து ஒரு பழம் கூட மிச்சம் இல்லாமல் எல்லாமே டேமேஜ் ஆயிடுது. அதுலேருந்து தான் செங்காய் போட ஆரம்பித்தேன். இப்போ இந்த மாதிரி பழங்கள் கிடச்சிருக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு தான் தெரியல. ஒரு வேளை மிக்ஸ் பண்ணி போடுறதா இருந்தால் போட்டு விடுவேன், அப்படி இல்லைன்னா ஜாம் பண்ணிடுவேன். ஜாம் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேர் கேட்குறாங்க, அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா ஜாம் பண்ணுறதுக்கு டைம் இல்லாதனால தான் ஜாம் பண்ணாமல் இருந்தேன். இனி ஜாம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தான் எனக்கே தெரியல, ஒரே யோசனையாக இருக்குது.